செழித்து அழகாய் வளரும் மரம் செடி கொடி, செங்குத்தாய் இருக்கும் மலை அருவி கரை, எங்கு பார்த்தாலும் பசுமையான கண்ணை கவரும் நிலை, மழை தரும் பருவ காலத்தில் குளிர் காற்றின் நிலை, மங்களமான திருநாட்களுக்கு மகிழ்ச்சியான பலவகை இலை, மரம் இருப்பதால் நமக்கு இல்லை உயிர் வாழ உயிர் காற்று கவலை. மண்ணுக்கு மேல் மரம் மனிதன் மகிழ்ச்சிக்கு காரணம். மரம் வளர்வதற்கும் உயர்வதற்கும் மறைந்திருந்து வாழ்கின்ற வேரை பற்றி யாருக்கு கவலை? பூமி தண்ணீரை உறிஞ்சி சாமி போல காத்து வரும் வேரை நாம் மறந்தோம். அது தன் பிள்ளை வளர்க்க பெற்றோர் படும் மனக்கணக்கை ஒவ்வொருத்தர் உழைப்பை உணர்வதில்லை கருப்பை. பிரதிபலன் பாராமல் குருதி வற்றினாலும் குறைவின்றி வளர்க்கும் பருவ காற்றையும் மழையையும் கடந்தும் மரத்தை பசுமையாக வளர்க்கும் வேர் போல் படும் கஷ்டம் மறந்து பாருக்கு கொடுப்பார் வாரிசுகளை.